உங்களுக்கு தெரியுமா, மிதுனம் ராசிக்கு வாழ்க்கையை சீரமைக்கும் பரிகாரங்கள் மற்றும் செல்வ வெற்றி அளிக்கும் சுத்த சுப நேரம் எப்போது வரும்னு? வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஆஸ்ட்ரோ குபேரன் ஆர்ய டிவைன் சக்சஸ் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு பார்க்க போகிறது தின பஞ்சாங்கம். தேதி 3 டிசம்பர் 2025, கார்த்திகை 17. சூரிய உதயம் காலை 6:35. நாள் புதன்கிழமை. திதி வளர்பிறை சதுர்த்தசி மாலை 5:45 வரை, பிறகு பௌர்ணமி. நட்சத்திரம் பரணி மதியம் 4:30 வரை, பிறகு கார்த்திகை. ராகு காலம் மதியம் 12 மணி முதல் 1:30 வரை. யமகண்டம் காலை 7:30 முதல் 9 மணி வரை. குளிகை மணி 10:30 முதல் மணி 12 வரை. சூலம் வடக்கு. பரிகாரம் பால். சந்திராஷ்டமம் அஸ்தம் சித்திரை. மிதுனம் ராசி பலன் 03-12-2025 planetary based prediction பாவ பலன் பிளானட் பேஸ்ட் இன்சைட்ஸ். சந்திரன் மேஷத்தில் 10ஆம் பாவம். தொழில், பணி, பெயர், சமூக இடம் உயரும் நாள். புதிய பொறுப்புகள் கிடைக்கும். குரு கடகத்தில் 2ஆம் பாவ ஆதரவு. பணம், குடும்ப ஆதரவு நன்று. வாக்கு மதிப்பு நிலைக்கும். கேது சிம்மத்தில் 3ஆம் பாவம். சிறிய பயணம், அறிவு சம்பந்தமான முன்னேற்றம், ஆன்மீக புலன்கள் கூர்மை பெறும். புத்தன் துலாமில் 5ஆம் பாவம். சிந்தனைத்திறன், ஆலோசனையில் நன்மை. மாணவர்களுக்கு சாதகமான நாள். சூரியன், செவ்வாய், சுக்கிரன் விருச்சிகத்தில் 6ஆம் பாவம். பணி அழுத்தம் இருக்கும், ஆனால் போட்டிகளில் வெற்றியடையும் வாய்ப்பு. ராகு சனி மகரத்தில் 8ஆம் பாவம். மன அழுத்தம் மற்றும் முடிவெடுப்பில் மெதுவான வளர்ச்சி. ஆரோக்கியத்தில் சிறு கவனம் தேவை. திருமண முயற்சி மிதமான ஆதரவு. குடும்ப பேச்சுவார்த்தைகள், ஆலோசனைகள் பயன் தரும். இன்று திருமண முயற்சி செய்தால் மன அமைதி பிளஸ் பாக்கியம் தரும் நாள். திருமண பேச்சு எடுக்க சிறந்த நேரம் 12 மணி முதல் 1 மணி வரை, 7 மணி முதல் 8 மணி வரை. இன்றைய பரிகாரம் நவகிரக ஹோம தீபம் ஏற்றவும், சிவபெருமான் திருநாமம் ஜபம், ஓம் நம சிவாய். வழிபட வேண்டிய தெய்வம் சிவபெருமான். தடை நீக்கம், மன அமைதி. எல்லா செயல்களுக்கும் சுத்த சுப நேரம் 6:30 முதல் 8 மணி வரை, 9:30 முதல் 10:30 வரை, 2 மணி முதல் 3:30 வரை, 4:30 முதல் 5 மணி வரை. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். அதிர்ஷ்ட எண் 5. சுருக்கமாக இன்னும் மிதுன ராசிக்கு வேலை, பண ஆதரவு. உடல் மன அழுத்தம் சிறிது இருக்கும். தீர்மானங்களை அமைதியாக எடுக்கவும். ஆன்மீக சக்தி அதிகரிக்கும் நாள். இந்த ஆன்மீக வீடியோவை லைக் செய்து விடுங்கள். உங்கள் நண்பர்களுடனும் பகிர்ந்து நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்புறம் உங்களுக்கு இன்று என்ன நடக்க வேண்டும் என்பதை கமெண்ட் பண்ணுங்க. நல்லதே நடக்கட்டும். வாழ்க வளமுடன்.